கோளாறா இருக்கு, எனக்கு வாய்க்குள்ள வரமாட்டேங்குது. 17 ஓவர்கள் முடிவில் 195 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகள். ஹர்திக் கும்கு பாண்டியாவின் அதிரடி ஆட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திலக் வர்மாவின் அதிரடி ஆட்டம். இவன் பயங்கர அதிரடி, இது நார்மல் அதிரடி. ஏற்கனவே பேசுன சவுண்டு வரலையா? இப்பயாச்சும் சொல்லுங்கடா சவுண்டு வருதா இல்லையான்ட்டு. கிளிச்சுகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த டெக்னிக்கல் எரருக்குள்ள வந்து நான் மாட்டிக்கிட்டேன். இதாச்சும் கேக்குதா இல்லையான்னு தெரியலையே. யாராச்சும் லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா சொல்லுங்க, நான் பேசுறது கேக்குதா இல்லையா? மலையோரம் வீசும் பாட்டு மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? சுஸ்மிதா வாங்க. 17.1 ஓவர்ல 197 ரனுக்கு 3 விக்கெட்டு. ஹர்திக்கின் அதிரடி, கும்கு பாண்டியாவின் அது ப்ளோ எவ்வளோ. ஏ முத்துக்குமாரு, நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு தான்டா இருந்தேன். ஒரு மணி நேரமா பேசிக்கிட்டு இருந்தேன்டா லைவ்ல, எவனுமே வரலையடா. இப்ப எப்பறம் வந்தீங்க? ஒண்ணுமே புரியலடா. ஐயோ ஐயோ, வெறித்தனமான ஒரு மேட்ச். ஹர்திக் பாண்டியா எல்லா பக்கமும் செதற விட்டான். ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு பர்சனலா அவரோட லைஃப்ல எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் அது வந்து தன்னுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலும் பாதிக்காதபடி சிறப்பாக வந்து தன்னோட கேரியரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதையே ஃபாலோ பண்ணி உங்க ஸ்டடீஸு, உங்க கேரியரு எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கோங்க. Everything is my cricket. இது உங்களுக்கு சொல்றது இல்லை, எனக்கு நானே சொல்லிக்கிறது. ஹாய் இங்கிடி. ஆஹா, காலின் பாஸ் கூப்பிடுங்க, அவர் வந்தாதான் அடிக்கிறான் ஹர்திக் பாண்டியா. ஜாலியா இருக்கு மேட்ச். 198 ரன்னு 17 ஓவர்லயே. பார்ட்னர்ஷிப்பு ஒரு 100 போட்டுருவாங்க போலயே இன்னைக்கு. வணக்கம் வணக்கம். ஸ்கோர் வந்து 198 அப்ப 240 வந்துருவோமா? 4 4 5 6 ஏதோ போனா போதும். 4 4. எனக்கு ஒரு கமெண்ட் கூட வரலடா முத்து. இப்பயுமே எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து வாட்ஸ்அப்ல சொன்னாங்க நீ பேசுறது கேட்கலன்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்தேன். ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, enemy. Samson opening or number 4 எது பெஸ்ட்னா? சாம்சன் அண்ட் அபிஷேக் சர்மா தான் பெஸ்டான ஓப்பனிங் பேர். ஏய் இப்போ பேசுறது கேக்குதா? 4 ஏதாச்சும் இப்போ சப்போஸ் இனிமேல் இது மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டால சொல்லுங்க. இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி சொல்லுங்க. இன்ஸ்டா GOLMAAL அதே ஐடி தான், GOLMAAL_Tamil. ஆஹா, ஒய்டு இல்லையா? ஒய்டு, செமையான wide. Hardik Pandya 1997 date of பர்த்தில் our T20 ரன்கள் நினைக்கிறேன்.
இன்ஃபேக்ட் அவர் அங்கேயே நின்னுந்தாருன்னா
1997 ரன் ஹர்திக் பாண்டியா. இன்னும் 3 ரன் அடிச்சானா 2000 ரன்னை தொட்டுருவான். அந்த 2000 6 அடிச்சு தொட போறானா இல்ல 4 அடிச்சு தொட போறானான்னு பார்ப்போம். 17.4 ஓவர்ல 203 ரன்னு. ஆஹா, ஸ்லோ பாலா போட்டு விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ச்சே. இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே ஆன 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 2-1 என்ற நிலையில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டி இன்று அகமதாபாத்தில் இருந்து நேரலாகி கொண்டிருக்கிறது. ஓப்பனிங்ல பவர் பிளேலே 60, 50, 53 ரன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அபிஷேக் 30 சம்திங்ல அவுட்டு. அதுக்கப்புறம் சஞ்சு அவுட்டு. அவன் அவுட் ஆனதெல்லாம் மறக்கிற மாதிரி வந்து திலக்கும் ஹர்திக் பாண்டியாவும் வெறித்தனமா ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. வாய் வாசி சூர்யாவில் பர்ஃபார்ம். அவன் கேப்டன்சி மட்டும் வேற யாராச்சும் வேணாம், கேப்டன்சி அவனே இருக்கட்டும். அப்பதான் அவன் தான் வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுக்க போறான். 18 ஓவர்கள் முடிவில் 205 ரன்னுக்கு 3 விக்கெட்டு. ப்ரோ எதோட இன்னைக்கு லைவ் புரியல. சாரே சட்டக்கா தேக் குமாகே பியாரே சட்டக்கா தேக் குமாகே சட்டாக்கு சுடுக்கே பியார் பட்டாக்கே தேக் குமாகே. நான் தப்பு தப்பா தான் பாடுவேன், இருந்தாலும் நான் பாடுவேன். சூர்யா ஐபிஎல்னா தான் அடிப்பான் போல. நாளை பின்ன மேட்சுக்கு போறப்ப என்ன பண்ணின்னு வச்சுக்கேன், வீட்ல இருந்து கொண்டு போறப்ப மும்பை ஜெர்சியை போட்டு அங்க கொண்டு போயிடணும் கிரவுண்டுக்கு. அதுக்கப்புறம் டக்குன்னு போயிட்டு பின்னாடி ஸ்கோர் கார்டெல்லாம் மாத்தி விட்டுறணும் இன்டர்நேஷனல் மேட்ச்ன்ட்டு. அப்பயாச்சும் அடிக்கிறானான்னு பார்ப்போம். ஆனா ஓகே, ஆனா அவன் கேப்டன்சி மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமா இருக்கு. எப்படி ஸ்ட்ராங்கான ஒரு மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து கேப்டன்சி பண்ண ரோஹித் சர்மா வந்தானோ அந்த மாதிரி சூர்யா வந்திருக்கான். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கான் சூர்யா பவுலர்ஸை, பேட்ஸ்மேனையும். ஆனா அவனை தவிர மற்ற எல்லாம் நல்லா ஆடுறாங்க. போடு திலக்கு ஒரு 4. சஞ்சு சாம்சன் T20 world கப்ல செலக்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா கில்லை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் ஓப்பனிங்க்கு சஞ்சு தான். ஏன்னா T20யை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிடணும். சும்மா கில்லு வந்து அதிரடி பிளேயர் கிடையாது. அவனை போட்டு தொல்லை பண்ணாதீங்க. அவன் நல்ல பிளேயர் தான், அவன் ஓப்பனிங் பிளேயர், அதிரடி பிளேயர் கிடையாது. ப்ரோ நெக்ஸ்ட் லைவ் எப்போ? நெக்ஸ்ட் லைவ் கடைசி 4 ஓவர் வரைக்கும் இந்த மேட்ச் போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம எப்படியும் விக்கெட் எடுத்துருவோம். ஆனால் பவுலிங்கு நம்மளே இந்த பொழக்கிறோம் சவுத் ஆப்பிரிக்காவை. அப்போ அவங்களும் நம்மளை நல்லா போட்டு பொழப்பானுங்க. இந்த அகமதாபாத் கிரவுண்ட்ல மேட்ச் வைக்காதீங்கடா, 6ஏ போக மாட்டேங்குது, 4ஆ போய் தொலையுது.
அதுலயும் தலைவன் 5 சிக்ஸ் அடிச்சிருக்கான் Hardik Pandya. Welcome to live chat. Remember to guard our privacy and abide your community guidelines. சரிடா, ஏன் இவ்வளோ மெசேஜ் வருது? 59 ரன்னு ஹர்திக் பாண்டியா 20 பால்ல 5 4 5 6. சம பங்களிப்பு. நான் வந்து தரையோட அடிச்சாலும் சரி, வானத்துக்கு மேல அடிச்சாலும் சரி, கரெக்டா ஈக்குவல் பண்ணுவேன், ஸ்கோரை பேலன்ஸ் பண்ணுவேன். ஆஷஸ் சீரிஸ் இந்த டைம் ரொம்ப மொக்கையா போகுது. ஒன் சைடடா இருக்குல்ல மேட்ச் எல்லாம், தெரிஞ்சு போயிடுது ஆஸ்திரேலியா ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேஸ்பால்னு சொல்லி 3 வருஷமா வந்து பிரெண்டன் மெக்கலம் அப்படிங்கிற கோச் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காரு இங்கிலாந்து. பேசாம சையத் முஸ்டக் அலி டிராஃபியாச்சும் பாத்துக்கிட்டு இருக்கலாம், ஜாலியா இருக்கும். உள்ளூர் கிரிக்கெட்டு, மோகன் மீடியா அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்கும். அதுல வந்து எங்க ஊர்ல லோக்கல் மேட்சஸ் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். அது கூட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா அதோட மொக்கையா இருக்கு ஆசஸ். ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்த இவன் ஹெட் போய் தானே உட்காந்து சீக்கிரம் முடிச்சு விட்டான் 3 நாள்ல. அதுக்கப்புறம் எல்லாமே 3 நாள் 4 நாள். 2000 மில்லினியல்ஸ் என்ட்ரியான ஆண்டு, 21st செஞ்சுரியின் முதல் ஆண்டு, 2001 தான் முதல் ஆண்டு. ஹர்திக் பாண்டியா வந்து 2000 அடிச்சிருக்கான். இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபேன்ஸோ இல்லைன்னா ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸ், ஒரு சினிமா ஃபேன்ஸு இல்லை ஒரு இனக்குழுக்களை வந்து ஒன்றிணைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப டைவர்சிஃபைட் ஆகிட்டாங்க, ஸ்கேட்டர் ஆகிட்டாங்க. முன்னாடியே ஒரு சன் டிவியில் படம் போட்டோம்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் அந்த படம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அந்த படத்தை தான் பார்த்துட்டு அடுத்த நாள் ஸ்கூலில் போய் எல்லாம் அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ அப்படி இருக்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ இன்றைக்கே வந்து ஹாட் ஸ்டாரில் ஒரு வெப் சீரிஸ் நேரம் அப்லோட் ஆயிருக்கும், அமேசானில் வந்திருக்கும், ஒரு எத்தனை படம் வந்திருக்கு, நீங்கள் அவதார் வந்திருக்கு. ஸோ வந்து எதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே நம்ம அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ப அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பிரிஞ்சு போயிட்டோமோ, பிரிஞ்சுன்னா ஒரு ஒரு காமன் ஃபேக்டரே இல்லாமல் போயிருச்சு. இதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒரு காமன் மேனுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரஜினிக்கு, விஜய்க்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அது இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆளுக்கு எல்லாருமே ஃபேனாக இருப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அந்த கல்ச்சர் தான் வந்துகிட்டு இருக்கு. ஒரு விதத்துல நல்லது, கல்ட் ஃபாலோவிங் இல்லாமல் இருக்கிறது. இன்னொரு விதத்துல ரொம்ப டைவர்சிஃபைடா பிரிஞ்சு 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 இருக்கும் அப்படின்னு தோணுது. 19 ஓவர்கள் முடிவில் 214 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை ஹர்திக் 63. ஆனா அவன் நம்பர் 33. சூப்பர்மேன் படம் வந்திருக்கு, இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல. எதுவுமே தெரிய மாட்டேங்குது எனக்கு. இல்லை, அதாவது நான் வெட்டியா இருக்கேன். நான் வந்து அதிகமா போனை பாக்குறேன், பாக்குறதுக்கான டைம் எனக்கு இருக்கு. நான் வேலைக்கு போல.
என்னால எனக்கே இதெல்லாம் தெரியல. இப்போ சப்போஸ் நீங்க காலேஜுக்கோ இல்ல ஒரு வேலைக்கோ போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது எப்படி வந்து தெரியும்? சப்போஸ் இப்போ எல்லாம் போய் அதனாலதான் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கானுங்க ஃபோன்ல. அப்போ ஃபோனை தாண்டி உலகமே இல்லையா? வெளியே அவ்வளோ அவுட்டர் வேர்ல்டு இருக்கு, அவ்வளோ ஃபுட் இருக்கு, அவ்வளோ கண்ட்ரிஸ் இருக்கு, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ நம்ம என்ன வாங்கணும், என்ன பார்க்கணும், எல்லாத்தையும் அவனுங்க சொல்றது தான் இருக்கு. ஓ, இப்போ நல்லா இருக்கோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை ஒரு படம் வந்தா அதை நான் பார்த்து தான் ஆகணும். நல்ல படம்லாம் ஓடிடியில் விட்றானுங்க, நல்ல படமா இருக்க மாட்டேங்குது. எல்லாமே பிரிஞ்சு போயிட்டோம். எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்கு தெரியலையே. எல்லாத்தையும்னா எல்லாரையும் காமனா ஒரு பீப்புள் நம்மளாம் சேர்ந்து என்ஜாய் பண்ற மாதிரி. இப்போ கிரிக்கெட் இருக்கு, அதுவுமே இப்போ கோலி ரோஹித்லாம் போனா அதுக்கப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க போல, மனசு கஷ்டமா இருக்கு. 20வது ஓவரின் முதல் பந்து ஒரு அகலப்பந்தாக அமைந்தது. தற்போதைய பார்ட்னர்ஷிப்புக்கு என்ன தமிழ்ல சொல்லலாம்? ஒன்று கூடி விளையாடுதல், ஒருங்கிணைந்த இரண்டு வீரர்களும் ஒருங்கிணைந்து 100 ரன்கள் அடித்துள்ளனர். அற்புதமான ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு ஒன்றிணைவு. ஒன்றிணைவோம் வா. பாட்மான் இவன் கொஞ்சம் டேஞ்சரான பவுலர் தான், டக்குன்னு விக்கெட் வாங்கி போடுவான். 19 ஓவர்கள் முடிவில் 215 ரன்னுக்கு 3. ஏன்னா லாஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பாலே ஒய்டு. ஆஹா, கஷ்டப்பட்டு ஒரு ஷாட் பின்னாடி அடிச்சான். நல்ல வேலையா நல்ல பலனை கொடுத்துருச்சு. ஸ்லோவா தான் போறான், 130 தான் போட்டுக்கிட்டு இருக்கான். 4. ஹர்திக் இருந்திருக்கணும், எனக்கு அதான் ஆசை. ஏன்னா பிளேடு ஷாட்ஸ் எனக்கு வேணும். ஆஹா, என்ன மாதிரி ஏதோ பரதநாட்டியத்துக்கு கீழே கொஞ்சம் வணக்கம் வைக்கிற மாதிரி ஒரு ஷாட் இது. திலக் வர்மா அடிச்சது.
சென்ஸ் ஆஃப் டவுட் வரும் டிபார்ட்மெண்ட்டுக்கு. சரி, இவர் இப்படி ஆடுறாரு, திரும்பி யாக்கருக்கு போகலாமா, ஸ்லோவா போகலாமா?
ஏய், இப்பயாச்சும் வாய்ஸ் கேக்குதா இல்லையாடா சொல்லுங்கடா. சாரி, சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க சிஸ். ஆஹா, super. Hardik Pandya on strike, single. இதே நேரம் ஐபிஎல் இருந்திருந்தா ஒரு 70 பேர் வந்திருப்பாங்க லைவுக்கு. கடைசி ஓவர்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். 220 அடிச்சிருக்கானுங்க.
லைனப் பாத்தீங்கன்னா பாட்மேனும் சரி, மார்ஷும் சரி, இந்த இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னருங்க. லிண்டே மட்டும்தான். அந்த ஒரு ஓவர் ஆஃப் லிண்டே அங்கதான் அந்த மொமெண்டம் மாறிச்சு. அந்த 27 ரன் வந்துட்டாரு.
ஆஹா, ஃபுல் டாஸ், கேட்சா போடு. சொன்னல பாட்மான் டேஞ்சரஸ், விக்கெட் எடுத்துட்டான். ஆனா எக்ஸ்ட்ரா நேரம் ஒரு இன்னிங்ஸ் ஹர்திக் கிட்ட இருந்து அவுட்டு. பரவாயில்ல ப்ரோ. பிரேவிஸ் இன்னைக்கு அடிச்ச மேட்ச்
சிக்ஸ் போக வேண்டிய
மேட்ச் அடிச்சா மேட்ச் அலைவா இருக்குமா?
ஹை ஃபுல் டாஸ்
வாய்ப்பே இல்லை. இவனுங்க 190 அடிச்சாலே அவுட் ஆயிடுவானுங்க சவுத் ஆப்பிரிக்கா. 220லாம் சேஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. ஆனா எனக்கு ஒரு விதத்துல என்ன தோணுது அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கன் பவுலிங் யூனிட்டே வந்து ஒன்றும் செல்ஃப் எடுக்கல இந்த கிரவுண்டில். ஸோ நம்மளையும் அடிச்சிருவானுங்க. ஆனால் வின் பண்ண முடியாது. ஆஹா, அரோரா.
இருந்தும் இருவர் ஆக்டிவிட்டி ஏரியாவிற்கு வர வேண்டும். ஐந்து பாடல்கள் பிளே செய்யப்படும்.
பிக் பாஸ் எத்தனாவது நாள்?
நடனமாடி அது என்ன பாடல் என லிவிங் ஏரியாவில் இருக்கும் தனது அணியினரை கண்டுபிடிக்க வைக்க வேண்டும். ஐந்து பாடல்களில் எத்தனை பாடல்கள் சரியாக கண்டுபிடிக்கிறார்களோ அத்தனை பாயிண்ட்ஸ் வழங்கப்படும்.
தூபை மாம்சே, தூபை மாம்சே போன மேட்ச் பலாருன்னு அடி வாங்கினா போல்டு ஃபர்ஸ்ட் பாலே. இந்த மேட்ச் என்ன பண்றான்னு பார்ப்போம். ஆ போடு அரைஞ்சிருக்கான். போன மேட்ச் தான்டா அவுட் ஆவேன், இந்த மேட்ச் அடிச்சா போறான் சிக்ஸ். அதை வந்து ஹோல் ஸ்டீல் the show மாதிரி கடைசி ஓவர்ல இறங்கி அவன் சிக்ஸ் அடிக்கிறான்னா அவ்வளவுதான், ஜாலியா போகும்.
120 கிலோமீட்டர்ல ஷார்ட்டா
பிரேவிஸ் அடிக்கிறது பிரச்சனை இல்லை. ஓப்பனர்ஸ் யாராவது அந்த மேட்ச் டிகாக் மாதிரியோ இல்லை மார்க்கிற மாதிரியோ ஒரு 50 இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு 10 ஓவருக்கு 100 ரன் அடிச்சாதான் அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அதுக்கப்புறம் தான் மேட்சை கொண்டு போக முடியும். லைவ்க்கு லேட்டாக வந்த எல்லாருக்கும் வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள். ஒரு அற்புதமான மேட்ச்சு, போய் லைவ்ல பாருங்க. ஹர்திக் பாண்டியா வந்து பம்பரமா சுழன்று எல்லா பக்கமும் பந்தை சதற விட்டுருக்கான். துபே மாம்சே ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சிருக்காப்புல, பாத்துக்க இந்த மேட்ச் எப்படி இருக்குன்ட்டு. ஐயோ மாட்டல. ஆனா தூபே ரொம்ப ஹைட்டா இருக்கான், 7 அடிக்கு இருப்பான் போல.
ரெக்கார்டிங்ல
ஸ்பின் பவுலர்லாம் போட்டானுங்கன்னா குமிஞ்சுக்கிட்டு தான் அடிப்பான்.
18-19 காணாத
சமிந்தா வாஸ் அப்படின்னு ஒரு பவுலர் இருந்தார். அவர்லாம் ஈஸியா விக்கெட் வாங்கிடுவார் இவனை. ஏன்னா அவர் வந்து முட்டி கீழேயே தான் போடுவார் பவுலிங்கே. குமிஞ்சு ஏறா, கடைசி பால் சிக்ஸ் ஏறா, அவுட் ஆயிடாதடா தூபே, விழுந்து விடாதடா நிக்ஸா, உன்னை வைத்து பல வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. முதல் இன்னிங்ஸின் கடைசி பந்து பாட்மேன். ஐயா கடைசி பந்து ஒய்டு. ஐயோ ஏ போடா போடா திலக்கு அவுட்ரா டேய், ஏ திலக்கு நீ போடா. தூபே மாம்சே எதுக்குறா உனக்கு? ஆஹா ஒய்டு, அதுக்குள்ள திலக்கு அங்க ஒடியான்ட்டான். தூபே மாம்சே நீ ஒடியாந்தா நான் எதுக்குறா வரணும் அப்படின்னு நின்னுட்டான்.
என்னங்க அப்படியே நின்னுங்கன்னா எப்படிங்க? திலக் வர்மா தான் ஓடி வந்துட்டாரு. இன்ஃபேக்ட் அவரே இல்ல பரவாயில்ல நானே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறேன் நீ இரு பரவாயில்ல. பட் துபையோட அப்ப ஆட்டிடியூட் வந்து ஓடி இருக்கணுங்க அவரு.
இது நடக்கும். ஏன்னா டர்ஃப் மேட்ச்ல ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் கட்டி விளையாண்டுகிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு வந்து பேட்டிங்கே கிடைக்காது. அப்பன்னு பார்த்து கடைசி ஓவர் இறக்கி விடுவானுங்க. நான் வந்து நான் கட்டின காசுக்கு ஒரு சிக்ஸ் ஆச்சு அடிச்சுட்டு போவேன், மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல அங்கேயே நிப்பாங்க, நானும் நிப்பேன். அந்த மாதிரி தான் துபே மாம்சு கடைசி பால் நான் நிக்கிறேன் அப்படின்ட்டு ஓடல.
இன்ஃபேக்ட் அவரே பாரு இல்ல இல்ல ஈஸியா திலக் வர்மா உள்ள இருந்திருக்கலாம். டூபே பாருங்க, திலக் வர்மா உள்ள வந்தாச்சு, தூபே தான் வெளியே இருக்காரு. இது லாஸ்ட் திருப்பி பார்க்கணுங்க, ரன் அவுட் அடிக்கிற டைம்ல பார்க்கணுங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வெளில இருக்காங்க. இந்த பக்கம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் வெளில இருக்காங்க.
ரெண்டு பேரும் வெளியே இருக்கிறானுங்க. இப்ப யார் அவுட்டு?
ரன் அவுட் அடிக்கிற முன்னாடி அவர் ரீச் பண்ணிட்டாருன்னா திலக் வர்மா அவுட். பட் திலக் உள்ள வரப்ப சிவம் துபே வெளியே போறாரு. வெயிட் பண்ண சொல்லிருக்காரு ஃபோர்த் அம்பயர்.
எதுக்குடா டைம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
போலாங்க, ஆவரேஜ் முக்கியம், வாங்க உள்ள வாங்க திலக். அவர் அதனால தான் நான் சொன்னல அன்செல்ஃபிஷ். எதுக்கு ஆவரேஜ் எல்லாம் முக்கியமே கிடையாது இந்த ஸ்டேஜ்ல. யார் அவுட்டு? திலக் வர்மாவா? சோ இதுதான் இப்ப புரியுதா ஏன் டூபே ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு பாரு கிரீஸ்ல. நாட்டு வச்சதால டூபே சேஃப், திலக் வர்மா அவுட். சாரையா சாரி யோசனை பாருங்க, மடபகன் ஆயிடுச்சு. பாருங்க திலக் வர்மா, நீனே வச்சுக்கோடா, பரவாயில்லடா, நீ ஆடிக்கோடா, சீரீஸ் ஃபுல்லா நீ 10 பால் ஆடல பாவம்.
ஆஹா, கடைசி ஓவர்ல 2 விக்கெட்டு. So sad.
TV umpire Madan Gopal confirm பண்ணிட்டாரு. திலக் வர்மாவோட இன்னிங்ஸ் இப்ப அதிகாரப்பூர்வமா முடிஞ்சிருக்கு. 73 ரன்களுக்கு இந்தியா 227க்கு 5.
73ஆ? ஆஹா, ஆக்சுவலா திலக் வர்மாவுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கலாம். 73 ரன் இருக்கப்ப ஒரு 79 ரன் முடிச்சிருக்கலாம். இப்ப தூபே போல்ட் ஆனானா செத்தா அன்னைக்கு. ஃபுல் டாஸ், 4 போட்டு 4, அப்பாடி 4. 240 வரும்னு சொன்னோம், 231 வந்திருக்கு. 231 ஒரு இமாலய இலக்கு.
வந்தவங்க எல்லாருமே இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க.
20 ஓவர்கள் முடிவில் 231 ரனுக்கு 5 விக்கெட்டு. கிரவுண்டுக்குள்ள வந்த எல்லாருமே ஒரு தாக்கத்தை பவுலர்கள் மீது ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு ஸ்கோர், அசால்ட்டான மேட்ச், அசாத்தியமான மேட்ச், என்ஜாய் பண்ற மேட்ச். 20 ஓவர்கள் முடிவில் 231 ரனுக்கு 5 விக்கெட்டு. ஸோ அதிகபட்ச மொத்த ஸ்கோர். ஆமா, ஆஹா, ஓ my God, 234 run நம்மளோட ஹையஸ்ட்.
செகண்ட் ஹையஸ்ட்.
நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா அடிச்சிருக்கோம். இன்னைக்கு மேட்ச்ல அந்த பால் அவுட் ஆகாம இருந்திருந்தா, ஒரு 6 ஓவர் 4 போயிருந்தா 234 கடந்திருப்போம். ஃபர்ஸ்ட் பவர் பிளேல 67 ரன்னு, அதுக்கப்புறம் 7 to 16 ஓவர்ல 111 ரன் போயிருக்கு. அப்படின்னா பிச்சு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. வந்து பெருசா திரும்பாம பவுலர்கள் வந்து சிதைச்சிருக்கானுங்க நம்ம ஆட்கள். ஸோ நாமளுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பந்து வீசணும். பார்ப்போம், எப்படியும் 200 அடிச்சிருவானுங்க போலயே சவுத் ஆப்பிரிக்கா. பார்ப்போம் சேஸ் எப்படி இருக்குன்ட்டு. நன்றி.